இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
சேகரிப்பார்கள்.
திருவள்ளூர் லோக்சபா தொகுதியில் அதிமுக கூட்டணியில் தேமுதிக வேட்பாளர் நல்ல தம்பி போட்டியிடுகிறார். Poonamallee யில் வேட்பாளர் அறிமுக கூட்ட விழா நடந்தது. அதிமுக மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் பங்கேற்றனர். திருவள்ளூர் முன்னாள் அதிமுக எம்பி வேணுகோபால் மேடையில் பேசினார். அப்போது Poonamallee முன்னாள் எம்எல்ஏ மணிமாறன் ஆவேசத்துடன் குறுக்கிட்டார். Poonamallee தொகுதியை கெடுத்ததே இந்த ஆள்தான், இவர் இல்லை என்றால் நான் எம்எல்ஏ ஆகியிருப்பேன் என்றார். இதனால் அதிமுகவினரிடையே வாக்குவாதம் உண்டானது. மூத்த நிர்வாகிகள் இருவரையும் சமாதானம் செய்து அமர வைத்தனர்.
கேப்டன் விஜயகாந்த் அவருடைய நல்ல அருளாசியுடனும் தயவு செய்து அமைதியாக இருக்க வேண்டும். ஏன்னா அடுத்தபடியாக நம்முடைய வேட்பாளர்கள் உங்களிடத்திலே பேசி வாக்கு சேகரிப்பார்கள்.